அனைவருக்கும் வணக்கம். இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற ஒன்பதாம் வகுப்பு அரையாண்டு பொதுத் தேர்வு அறிவியல் வினாத்தாள். இதில் உள்ள ஒன் மார்க்லாம் பார்த்துங்க. அதுக்கடுத்து டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன்லேருந்து மீச்சிற்றளவு வரையறு, பக்கத்துலேயே அது எந்த பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்கன்னு கொடுத்துருக்கேன். மூணாம் பாடத்துலேருந்து வளிமண்டல அழுத்தம் என்றால் என்ன. அடுத்து நாலாம் பாடத்துலேருந்து ஜூல் வெப்ப விளைவின் அடிப்படையில் வேலை செய்யும் கருவிகள் ஏதேனும் இரண்டினை கூறுக. அடுத்து அஞ்சாம் பாடத்துலேருந்து சரியாக தவறாக கேட்டிருக்கிறாங்க. அடுத்து பத்தாம் பாடத்துலேருந்து டெட்டாலின் சிறு துளிகளை நீரில் கலக்கும்போது கலங்களாக மாறுகிறது ஏன். அடுத்து பிணைப்பின் வகைகள் யாவை பதிமூணாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் பாடத்துலேருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொறுத்துக்க ஃபோர் மார்க் கொஸ்டினில் வரும். அதனால் இருக்கிற பாடத்தில் உள்ள பொறுத்துக்க நல்லா பார்த்துங்க. அடுத்து இருபத்தொன்னாம் பாடத்துலேருந்து அது ரெண்டுத்தையும் விரிவாக்கம் தருக கேட்டிருக்கிறாங்க. I S I W H O, World Health Organization, Indian Standard International, இந்திய தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம். இரு சாதாரண கொசுக்கள் மற்றும் அவைகள் பரப்பும் நோய்களின் பெயர்களை தருக இருபத்தி ரெண்டாம் பாடத்தை கேட்டுக்கிறாங்க. அடுத்து அந்த தனிமத்தின் ஆக்சிஜனேற்ற எண்ணை கண்டுபிடிக்கக்கூடிய கணக்கு பதிமூணாம் பாடத்தை கேட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து ஃபோர் மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறை மற்றும் எடையை வேறுபடுத்துக ஒன்றாம் பாடம், மிதத்தல் விதிகளை கூறுக மூணாம் பாடம், மின்சாரத்தை பயன்படுத்தும் போது கவனிக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள் நாலாம் பாடம், முக்கியமான கொஸ்டின் ஏசி மின்னியற்றியின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும் ஐந்தாம் ஐந்தாம் பாடத்து கேட்டுக்கிறாங்க. ஈஸியாக நாலு மார்க் எடுத்துடலாம். அடுத்து தனிமம் சேர்மம் வேறுபடுத்துக பத்தாம் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு கேள்வி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுத்துக்க கேட்டுக்கிறாங்க பதினோராம் பாடத்துலேருந்து. அதுக்கடுத்து பதினாலாம் பாடத்து ராஜ திரவாகம் வரையறு, பாரிஸ் சாந்தின் பயன்களை கூறுக, மீன்களின் சிறப்பு பண்புகள் பதினேழாம் பாடத்து கேட்டுக்கிறாங்க. பச்சையம் என்றால் என்ன, அப்புறம் அந்த சமன்பாடு ஒளிச்சேர்க்கை சமன்பாடு பத்தொன்பதாம் பாடத்து கேட்டுக்கிறாங்க. பாக்டீரியாவின் வடிவத்தின் அடிப்படையில் அதனுடைய வகைகள் பற்றிய ஒரு தொகுப்பினை தருக இருபத்தி ரெண்டாம் பாடத்துலேருந்து. நுண்ணுயிரிகளின் உலகம் பாடத்துலேருந்து கேட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து விரிவான விடையில பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாடத்து பல்வேறு வகையான இயக்கங்களை விளக்குக, மின்மாற்றின் இரு வகைகளை எழுதுக அஞ்சாம் பாடத்துலேருந்து. அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி ஆக்சிஜன் மற்றும் சல்ஃபர் அணுக்களின் அணு அமைப்பை வரைதல் பதினோராம் பாடத்துலேருந்து ரெண்டு கேள்வி வந்திருக்கு. அடுத்து அமிலங்கள் காரங்கள் இவற்றின் பயன்களை தருக பதினாலாம் பாடத்துலேருந்து வந்திருக்கு. அடுத்து தொகுதிகள் கணுக்காலிகள் பற்றி எழுதுக பதினேழாம் பாடத்துலேருந்தும், மனிதனின் உணவு பாதை விவரி இருபதாம் பாடத்துலேருந்தும் வந்திருக்குது. இது போன்ற வினாத்தாள்களை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.